வணக்கம் மகளே. சென்னை பெரம்பலூரை சேர்ந்தவர்தான் இளம் பெண்ணான புளோரிடா. இவரும் வேலூரை சேர்ந்த இளம்பெண்ணும் நெருங்கிய தோழிகளாக பழகி வந்தனர். வேலூரை சேர்ந்த இளம்பெண் சென்னையில் உள்ள நிறுவனத்தில் வேலை பார்த்து வந்தார். தோழிகள் இருவருக்குமே புகைப்பிடிக்கும் பழக்கம் மற்றும் மது குடிக்கும் பழக்கமும் இருந்துள்ளது. இருவருமே ஒன்றாக சேர்ந்து லாட்ஜில் ரூம் எடுத்து மது குடித்து மகிழ்வார்களாம். அந்த வகையில்தான் கடந்த இருபத்தி ஏழாம் தேதி அன்றும் இருவரும் சேர்ந்து நுங்கம்பாக்கம் அருகே உள்ள ஒரு லாட்ஜில் ரூம் எடுத்து தங்கியுள்ளனர். வழக்கம் போல அன்றும் அவர்கள் மது குடித்தும் உள்ளனர். அப்போது புளோரிடா இரண்டு ஆண் நண்பர்களுக்கு ஃபோன் செய்து அழைத்து இருக்கிறார். அவர்கள் இருவரும் அங்கு வந்திருக்கிறார்கள். அப்போது புளோரிடாவை பார்த்து இவர்களை ஏன் வரவழைத்தாய் என்று அந்த வேலூர் இளம்பெண் கேட்டிருக்கிறார். அதற்கு இருவருமே நம்பிக்கையானவர்கள்தான் என்று கூறியிருக்கிறார். இதையடுத்து நான்கு பேருமே சேர்ந்து ஒன்றாக மது குடித்தும் உள்ளனர். அளவுக்கு அதிகமாக குடித்ததில் அந்த வேலூர் இளம்பெண் விடுதிக்கு செல்ல இருப்பதாக கூறியிருக்கிறார். ஆனால் புளோரிடாவோ வெளிநாட்டு மதுபானங்கள் இப்போது ஆர்டர் செய்திருக்கின்றோம், அதை குடித்துவிட்டு போ என்று கூறியதாக சொல்லப்படுகிறது. இதில் அவர் அந்த மதுவையும் குடித்ததில் அங்கேயே போதையில் மயங்கியும் இருக்கிறார். இதற்கு அடுத்து என்ன நடந்தது என்றே அவருக்கு தெரியவில்லையாம். இந்த நிலையில்தான் மறுநாள் அதிகாலையில் கண் விழித்த போது தன் உடம்பில் ஆடைகள் இல்லாமல் இருப்பதை பார்த்து அவர் அதிர்ச்சி அடைந்துள்ளார். மேலும் அதே பெட்டில் அவரது அருகில் தன் தோழியின் ஆண் நண்பர் ஒருவரும் படுத்து கிடந்துள்ளார். இதனால் மேலும் அதிர்ச்சி அடைந்துள்ளார். அப்போது அவர்தான் தன்னை பலாத்காரம் செய்திருக்கிறார் என்பதையும் உணர்ந்திருக்கிறார். இதையடுத்து தனது தோழியான புளோரிடா மற்றும் அந்த வாலிபரை கண்டபடி திட்டியும் உள்ளார். அப்போது இது பற்றி எனக்கு எதுவும் தெரியாது என கூறியதாக தெரிகிறது. இதையடுத்து வேலூருக்கு சென்ற அந்த இளம்பெண் நடந்தது பற்றி பெற்றோரிடம் கூறியும் இருக்கிறார். வேலூருக்கு சென்று அங்குள்ள ஒரு தனியார் ஆஸ்பத்திரியில் சிகிச்சையும் பெற்றேன். டாக்டர்கள் என்னை பரிசோதனை செய்துவிட்டு உனக்கு கொடூரமான முறையில் பாலியல் வன்கொடுமை நடந்துள்ளது எனவும் தெரிவித்தார். எனக்கு நேர்ந்த இந்த சம்பவம் குறித்து தெரிந்து கொண்ட என்னுடைய தாயார் மிகவும் வருத்தப்பட்டார். சிகிச்சை பெற்ற ஆஸ்பத்திரியிலிருந்தே வேலூர் வடக்கு போலீஸ் நிலையத்தில் புகாரும் கொடுக்கப்பட்டது. சம்பவம் நடந்தது சென்னை என்பதால் சென்னை போலீசில் புகாரளிக்க கூறியுள்ளனர். இதையடுத்து அந்த பெண் சென்னை ஆயிரம் விளக்கு அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகாரும் அளித்துள்ளார். அதன் பேரில் பெண் வன்கொடுமை, கற்பழிப்பு உள்ளிட்ட சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்த போலீசார் அந்த ஆண் நண்பரை அதிரடியாக கைதும் செய்துள்ளனர். மேலும் அந்த இளம் பெண்ணான தோழியான புளோரிடாவையும் கைது செய்து இருவரிடமும் தற்போது தீவிரமான விசாரணையும் நடத்தப்பட்டு வருகிறது.